செங்கலை தூக்கி காட்ட மாட்டேன், அந்த செங்கலை வச்சு நான் கட்டடம் கட்டுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாருங்க. என்ன செங்கலை தூக்கி காட்ட மாட்டேன் அப்படி சொல்றாருன்னு பார்த்தா, செங்கலை தூக்கி காட்டுவது யாருன்னா உதயநிதி தாங்க. சரி, உதயநிதி தான் வந்து எல்லா தேர்தலையும் வந்து செங்கலை தூக்கி காட்டிக்கிட்டே இருக்காரு. சரி, யார் அது நாங்க செங்கலை தூக்கி காட்டாம செங்கலை வச்சு கட்டடம் கட்டுவோம் அப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம விருதுநகர் நாடாளுமன்ற வேட்பாளர் விஜய பிரபாகரன் தாங்க இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இவர் இப்ப வந்து திருப்பரங்குன்றம் தொகுதியில வந்து பிரச்சாரத்துல இருக்காரு. அப்ப வந்து பத்திரிகை நிருபர் கேட்கிறாங்க, கேட்ட கேள்விக்கு வந்து உங்க தொகுதியில தான் எய்ம்ஸ் மருத்துவமனை வர்றதுக்கான திருப்பரங்குன்றம் தொகுதி வருது, நீங்க வந்தால் உடனே வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கான வழிமுறை செய்வீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் எந்த விதமான தயக்கமும் இல்லாம உடனே பதில் கொடுத்தாரு. நாங்க வந்த உடனே செங்கலை தூக்கி காட்டிக்கிட்டே இருக்க மாட்டோம், நாங்க வந்த உடனே வந்து செங்கலை எடுத்து கட்டடமே கட்ட ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறார். சொல்ல வர்றது என்னன்னா, போன சட்டசபை தொகுதியில எலெக்ஷன்ல வந்து உதயநிதி செங்கல் எடுத்தாரு. செங்கல் எடுத்து எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதி எல்லா இடத்துலையும் கட்டினாரு. மோடி அரசு கட்டடம் கட்டினதை பாருங்க, இந்த செங்கல் தான் அப்படின்னு சொல்லி கட்டடம் அது எலெக்ஷன் டயத்துல காட்டினாரு. காட்டினதுக்கு அப்புறம் வந்து அவர் கொண்டு போயிட்டாரு, செங்கல் கொண்டு போயிட்டாரு. செங்கலை கொண்டு போய் பத்திரமா வச்சிருந்திருக்காரு வீட்டுல, பீரோக்குள்ள வச்சிருந்தாரா காருக்குள்ள வச்சிருந்தாரான்னு தெரியல. கேட்டா நான் பத்திரமா இந்த செங்கலை வச்சிருக்கேன், மறுபடியும் எடுத்து வரேன்றாரு. அப்ப இவர் வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு கொண்டு போன செங்கலை வந்து தேர்தல் தேர்தல் சமயத்துல மட்டும் எடுத்து வருவார் போல இருக்கு. தேர்தல் சமயத்துல எடுத்து வந்து இங்கே பாருங்க எய்ம்ஸ், இதுதான் எய்ம்ஸ் செங்கல், எய்ம்ஸ் செங்கல்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நாங்க வந்து அப்படி காட்ட மாட்டோம், நாங்க வந்து எம்பி ஐட்டம்னு வச்சுங்க, உடனே வந்து இதுக்கான சிவியர் ஆக்ஷன் எடுப்போம், நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம், உடனே வந்து கட்ட இந்த இடத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டணும்னு சொல்லி நாங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் சொல்றாரு விஜய பிரபாகரன். ஏன்னா இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டியாச்சுனாக்க அவங்களுக்கு ஒரு தேர்தல் யுத்தி ஒன்று தேவைப்படாது. இன்னைக்கு வந்து நீட் தேர்வுனா ஒரு எலெக்ஷன் வந்துச்சா நீட் தேர்வு நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ஒழிப்போம், அதுக்கடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டலை, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டலை அப்படின்னு பல விவாதங்கள் வைக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க போராடி மக்கள்கிட்ட பெற்றுக் கொடுக்கலான்னு சொல்லலாம். அதை வந்து நாங்கள் வந்து பெற்றுக் கொடுப்போம், அதாவது விஜய பிரபாகரன் நான் வந்த உடனே இந்த கட்டடத்தை கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்வைக்கிறார். சரி, இவங்க தான் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ராதிகா இருக்காங்க பார்த்தீங்களா. ராதிகா வந்து வேட்புமனு தாக்கல் அன்னைக்கு வந்து விஜய பிரபாகரன் ராதிகா வந்து நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டாங்க. சந்திச்ச உடனே விஜய பிரபாகரன் போய் கை கொடுத்த உடனே அவனை அவங்கள வந்து கை கொடுத்துருக்காங்க. சரத்குமார் போய் உடனே போய் கட்டி பிடிச்சாரு. சரி, எல்லாரும் வந்து ஒரு நட்பு நெருப்பில் இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் வந்து உடனே ராதிகா வந்து விஜய் பிரபாகரன் வந்து என்னுடைய பையன் மாதிரி அப்படின்னாங்க. உடனே விஜய் பிரபாகரன் ஆமாம் அவங்க பொண்ணு நானும் ஒன்றா படித்தோம், அதனால வந்து நான் அவங்க பையன் மாதிரி தான் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இதோட ஒரு ஒரு சமாதானமாக இருக்காங்க அப்படின்னு நினைச்சா, ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காங்க ராதிகா. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் பிரபாகரனுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? எதுக்கு எக்ஸ்பீரியன்ஸு? அவர் விஜய் பிரபாகரன் எதுவும் வேலைக்கு போறாரா? கொத்தனார் வேலைக்கு போறாரா? கொத்தனார் வேலைக்கு போய் கட்டணம் கட்டணுமா தான் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். செங்கல் இப்படி வைக்கணும், கலவை இப்படி போடணும், இப்படி தான் கட்டணும், இவ்வளோ மட்டத்தெல்லாம் கட்டணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இல்லை ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறாரு, ஒரு மெக்கானிக் வேலைக்கு போறாரு, ஒரு சிவில் இன்ஜினியர் போறாரு, ஒரு மற்ற ஏதோ ஒரு வேலை, ஒரு த ஒரு தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு போறாரு அப்படின்னா தான் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இந்த அரசியலில் வந்து எலெக்ஷன் நிற்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்போ இது ஒரு தொழிலோ, அரசியல்ன்ற தொழிலோ? நம்மளுக்கு தெரிஞ்சு முன்னாடி இருந்து அரசியல் அப்படின்னா வந்து மக்கள் சேவைன்னு சொல்லுவாங்க. மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அரசியல் வாங்க, அரசியல் வந்து மக்களுக்கு சேவை செய்யுங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு ஒன்று தெரியும். அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. மக்களுக்கு சேவைக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா? மக்களுக்கு வந்து மனசு இருந்தால் போதும், எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. வந்து திமுகவில் வந்து முன்னாடி திமுகவுடைய ஆதரவாளர் தான் இருந்தாங்க ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முதல்ல எல்லாம். அப்போல்லாம் வந்து எம்பி எம்எல்ஏ பல வருஷமாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து சமத்துவ மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சியில் எம்பி எம்எல்ஏ இருந்திருப்பாங்க. பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட வந்து இப்போ எம்எல்ஏ நீ எம்பிக்கு நிற்கிறாங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வேலைக்கு போகணும், ஒரு வேலை ஒரு வே ஒரு மெக்கானிக்கு, ஒரு டூ வீலர் மெக்கானிக்கு, அந்த மெக்கானிக் வேலை தெரியுமாண்டா தெரியாமல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு ஆள் வேலை பார்க்க முடியாது. ஆனால் அதே இது வந்து ஒரு அரசியலுக்கு வரோம், அரசியல் வந்து நிற்கிறோம்னாக்கா ஒரு ஆள் ஜெயிக்கிறார், எம் எம்எல்ஏ எம்பிஓ எம்எல்ஏவோ ஜெயிக்கிறார். ஜெயிச்ச உடனே அவங்களுக்கு தேவை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும். ஒரு திட்டம் கொண்டு வராங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ வந்து மக்களுக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபாயில் மக்களுக்கு ஒரு இந்த தொகுதியில் நலத்திட்டம் வச்சு அறிவிச்சிருக்காங்க. அந்த நூறு கோடி ரூபாவை ஒரு ஐம்பது கோடி ரூபா அமைக்கிட்டு ஐம்பது கோடி ரூபா மக்களை செலவழிக்கிறதுக்கானதான் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அந்த நூறு கோடி ரூபாவை மக்களை செலவழிக்கிறதுக்கு எஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, அதுக்கு மனசு இருந்தால் போதும். சரத்குமார் அரசியலுக்கு வரும்போது எந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அரசியலுக்கு வந்தார் தெரியல. சமத்துவ மக்கள் கட்சின்னு ஆரம்பிச்சாரு. அந்த சமத்துவ மக்கள் கட்சிக்கு வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஏற்கனவே வந்து திமுகவில் ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தார், அதிமுகவுக்கு போய் ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தார், அதுக்கடுத்து பிஜேபியில் போய் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு மாதிரி தான் சமத்துவ மக்கள் கட்சி தோ உருவாக்குனாரான்னு தெரியல. ஏன்னா அப்படி கூட உருவாக்கியிருக்கலாம். அதை வச்சு தான் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறாங்க போல இருக்கு. அப்புறம் எதுக்கு சமத்துவ மக்கள் வச்சு மக்கள் கட்சி கலைச்சாரு? ஓ, எக்ஸ்பீரியன்ஸ் பத்தலை போல இருக்கு. பத்தாவதுக்கு மறுபடியும் பிஜேல பிஜேபியில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்காக போய் பிஜேபியில் சேர்ந்துருக்காரு போல இருக்கு. அதனால தான் வந்து ராதிகா வந்து இல்லை இல்லை என் வீட்டுக்காரரே வந்து கட்சியை கலைச்சிட்டு போய் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றக்காக தான் போய் பிஜேபியில் சேர்ந்துருக்காரு, அதனால வந்து விஜய் பிரபாகரன் வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் வந்திருக்காருன்னு சொல்லி அவங்க சாடுறாங்க போல இருக்கு. அதுக்கடுத்து இன்னொன்று சொல்றாங்க, ஆளுமை வேண்டும். அதாவது அரசியலுக்குள்ள வரணும்னா ஆளுமை வேணுமா? என்ன ஆளுமை? இவங்க ஆளுமை வேணும்னா என்ன நினைக்கிறாங்க? நேரா போய் மைக்கை பிடிச்சிட்டு மோடி மோடி இந்த தவறு செய்தாய் அப்படின்னு சொல்லி மோடியை பத்தி நாலு வசப்பாடணும். அதை விட்டு இந்த பக்கம் ஸ்டாலின் ஸ்டாலின் நீ வந்து அரசியல் இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சாடணும். இப்படி சாடிட்டா அதுதான் ஆளுமை. அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மற்ற கட்சிக்காரங்களை வந்து எதிர்க்கிறது, அது வந்து எதிர்க்கிறதுன்றது வந்து சும்மா பேச்சுக்கு வந்து நிறைய பேர் எதிர்க்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி எதிர்த்து பேசுனா வந்து அது ஆளுமை அப்படிங்கிறாங்க போல இருக்கு. இதுதான் வந்து அவங்களே பல இடங்களை சொல்லுவாங்க. ஒரு பொண்டாட்டி வந்து ஏய் நான் ஆம்பளை அப்படின்வாங்க. ஆம்பளைன்றது வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு அந்த மனைவிக்கு வந்து பிள்ளை கொடுத்துட்டா ஆம்பளை கிடையாது. அந்த மனைவி வந்து கண்கலங்காம காப்பாத்துறது தான் ஒரு ஆண்பலை அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி தான் ஆளுமை அப்படிங்கிறது வந்து நம்ம போய் மற்ற கட்சிகளோட சேர்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி மிரட்டுறது, போராட்டம் பண்றேன் அப்படின்றது ஆளுமை கிடையாது. தன்னுடைய கட்சியை சார்ந்தவங்களை வந்து வழி நடத்தி போறது, தன் கட்சியில் இருக்கிறவங்களை வந்து வேறு கட்சிக்கு போக விடாம வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் எனக்கு அது கொடுக்கல இது கொடுக்கணும்னா இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி தான் வருது, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சி தான் வருது, அதெல்லாம் ஆளுமை கிடையாது. இதுல இன்னொன்று என்ன ஆளுமை கிடையாதுன்னா, இப்ப சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சி வச்சிருந்தாரு. சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து திடீர்னு காலையில நான் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டேன்ட்டாரு. அப்ப இத்தனை நாளா வந்து தொண்டர்கள் இருந்தாங்களே, சமத்துவ மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் இத்தனை நாள் வந்து நான் கட்சியுடைய தலைவர் சரத்குமார், என்னுடைய கட்சி சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி அது அந்த அவளை நம்பி இருந்தாங்களே, அவங்களெல்லாம் விட்டுப்புட்டு டக்குன்னு போய் யாருக்கு நீங்க எங்க கேட்டேன்னா தொண்டர்களை இங்க போங்க, நான் குடும்பத்தோட போய் நான் பிஜேபியில் சேர்ந்துட்டேன்னு சொல்லி பிஜேபியில் சேர்றதா ஆளுமையா? அது ஆளுமை போல இருக்கு. அப்படி சேர்ந்தாதான் ஆளுமைன்னு நினைக்கிறாங்களா ராதிகா சரத்குமார் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆளுமை அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஆளுமைன்றது வந்து எத்தனை பேர் வந்தாலும் சரி, என் கட்சியில் ஓட்டே விளையாடினாலும் சரி, என் கட்சியை வச்சு நான் நடத்துவேன், கட்சியை வந்து முன்னுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி கட்சியை முன்னுக்கு கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆளுமை. இன்னைக்கு வந்து ஆளுமை அப்படிங்கிறது வந்து ஜெயலலிதாட்ட இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மாட்ட என்ன ஆச்சுன்னா, ஒரு பெண்ணாக இருந்து, யார் துணையும் கிடையாது, ஒரு பெண்மணியாக இருந்து அந்த அதிமுக கட்சிக்குள்ள வந்து அத்தனை முறையை வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அது ஆளுமை. அது வந்து உலகமே பேசும். இதுக்கடுத்து ஆளுமை அப்படின்னு பார்த்தா பிரேமலதா விஜயகாந்த் சொல்லலாம். இன்னைக்கு வந்து தன்னுடைய கணவர் இறந்துட்டாரு. இறந்து நூறு நாள் தான் ஆயிருக்கு. ஆன உடனே வந்து அவங்க ஒரு அழுது புலம்பி ஒரு வருத்தங்கள் மனசுல இருந்தாலும் ஒரு மூலையில உட்காந்துடல, உட்காராம இன்னைக்கு தன்னுடைய கணவர் கொண்டு வந்த கட்சி, இந்த கட்சியை நம்ம மேலும் மேலும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் கண்ட கனவை வந்து கலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருந்து வெளியே வந்து மக்கள் இடத்துல பிரச்சாரம் பண்ணி ஓட்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களே சொல்றாங்க, ஜெயலலிதா மாதிரி எனக்கு வந்து நான் ட்ரைனிங் எடுத்த மாதிரி ஜெயலலிதாட்டிருந்து நான் கற்றுக்கிட்டது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வெளியில வந்து அவங்க ஒரு ஆளுமையோட நிற்கிறாங்க. தன்னுடைய மகனை வந்து கொண்டு வந்து விருதுநகர் தொழில நில்லு அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட, அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அது அடுத்த விஷயம். தைரியத்தோட வராங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆளுமை. விஜய பிரபாகர் விஜய பிரபாகர் வந்து ஆளுமையற்றவர் அப்படிங்கிறாங்க. ஆளுமையற்றவர் அப்படிங்கிறது தேமுதிக கட்சியில வந்து பல வருடங்களாக அவங்க அப்பா பக்கத்திலே இருந்து பார்த்துருப்பாரு. கட்சியுடைய நிலைப்பாடும் சரி, கட்சியுடைய செயல்பாடும் சரி, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் வீட்டிலையும் சரி கட்சி ஆஃபீஸ்லையும் பார்த்துருப்பாரு, பார்த்து அனுபவப்பட்டிருப்பார். இதில் வெளியே எக்ஸாம் எழுத முடியாதுல்ல, அனுபவம் தான், அனுபவப்பட்டிருப்பார். அந்த அனுபவத்தில் வந்து இன்னைக்கு வந்து நீ விருதுநகர் தொகுதியில் நில்லுன்னு சொல்கிற உடனே பயப்படாமல் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நின்றுட்டாரு. நின்றது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து கோச்சிட்டு போகல, எனக்கு வந்து தொண்டர்கள் இல்லை அது இல்லை நான் வந்து சொல்லி கோச்சிட்டு போகாமல் இன்ன வரைக்கும் வந்து விருதுநகர் தொகுதியிலே தங்கி அங்கே வந்து மக்கள்கிட்ட வந்து வாக்கு சேகரிக்கிறாரு பார்த்தீங்களா, அதுதான் ஆளுமை. இதுல இன்னொரு காமெடி சொல்றாங்க, விஜய பிரபாகரனுக்கு வந்து அனுதாப அலை இருக்கு, அந்த அனுதாப அலை வந்து மக்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு நேரம் இல்லை. என்னடா இது அவங்க சொல்றது, அனுதாப பண்றதுக்கு நேரம் இல்லையா? அனுதாபம்னா என்ன? இவங்க ராஜா சார் முதல்ல புரிஞ்சுக்கணும். அனுதாபம் அப்படின்றது வந்து மனிதநேயம், மனிதநேயத்தின் வெளிப்பாடு தான் அனுதாபம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு குழந்தை வந்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தோம்னா ஐயோ ஓடி போய் அந்த குழந்தைய தூக்குறோம். தூக்குறது வந்து மனிதாபிமானம், சரிங்களா? மனிதாபிமானம். அதுக்கடுத்து வந்து அந்த குழந்தைய தூக்குனது கீழே காலில் காயப்பட்டதை வந்து தொடச்சடிச்சு விட்டுட்டு அங்கே மருந்து இருந்து போட்டு அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டு அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அது அனுதாபம். அதை முதல் புரிஞ்சுக்கணும். அப்போ மனிதநேயமும் அனுதாபமும் ஒன்று தான். நம்ம சொல்கிற விதங்கள் வேற வேறையா இருக்கலாம், ஆனால் மனிதநேயம் இருந்தால் தான் அங்கே அனுதாபம் இருக்கும். அனுதாபம் இருக்கிற இடத்துல தான் மனிதநேயம் இருக்கும். இது கூட தெரியாம அவங்க என்ன சொல்றாங்க, நேரம் இல்லை, மக்கள் வந்து அனுதாபப்படுறதுக்கு நேரம் இல்லை. அப்போ அனுதாபப்படுறதுக்கு நேரம் இல்லைன்னா இங்க இருக்கிற மக்கள் ஃபுல்லா மனிதநேயம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அனுதாபப்படுறதுக்கு நேரம் இல்லைன்னா மனிதநேயம் இல்லாதவங்க மாதிரி தானே. அனுதாபமே படலைன்னா மனிதநேயமே இல்லை. அனுதாபம் இருக்கிற இடத்துல தான் மனிதநேயம் இருக்கும் அப்படிங்கிறதோட இல்லாம இன்னைக்கு மனிதநேயத்துக்கும் அனுதாபத்துக்கும் வித்தியாசம் தெரியாம அனுதாபப்படுறதுக்கு கூட மக்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி இங்க இருக்கிற மக்கள், விருதுநகர் தொகுதி மக்கள் மட்டும் இல்லைங்க, விருதுநகர் தொகுதி மக்கள் தான், ஏன்னா அங்கதானே அனுதாபம். விருதுநகர் தொகுதி மக்களுக்கே அனுதாபம் மனிதநேயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ராஜ்குமார் சொல்றாங்க. உண்மைதானா?